ஷர்த்துல் வாக்கிஃபி கனஸில் குர்ஆன், வாக்கிஃபினுடைய நிபந்தனை, வக்ஃப் செய்தவர்களின் நிபந்தனை குர்ஆன் ஆயத்திற்கு சமமானது. ஆயத்தை எப்படி மீற முடியாதோ மீறப்படாதோ, ஒரு வக்ஃபில எழுதி வைத்தவர் எதற்கு எழுதி வைத்தாரோ அது மீறப்படாது. முன்னாலே பேசிய உலமாக்கள் சொன்னார்கள், லா துபாஹு வலா தூரது வலா துவாப், அது அன்பளிப்பு செய்யப்படாது, விற்கப்படாது, யாருக்கும் வாரிசாக்கப்படாது, கியாமத்து வரை அல்லாஹுவுக்கு சொந்தம். இதைத்தான் இன்றைக்கு எக்கச்சக்கமான ஆக்கிரமிப்புகள். வக்ஃபு பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒண்ணு நிறைய பேர் ஆக்கிரமிச்சு வச்சிருக்காங்க, muslim அல்லாதவர்களும் எக்கச்சக்க ஆக்கிரமிப்பு, muslim அல்லாதவர்கள். சமீப காலங்கள்ல வாட்ஸ்அப்ல பேஸ்புக்ல ஒரு மாசமா நம்ம பார்த்தோம், அந்த ஊர் தியேட்டரு, இந்த ஊர் பஸ் ஸ்டாண்டு, அந்த ஊர் பெட்ரோல் பங்கு, எத்தனை ஊர்ல இருக்கோ எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் கிளறி வெளியே போட்டாங்கன்னு வைங்களேன். ஆக்கிரமிப்புகள் நிறைய. அதற்கு அடுத்து பராமரிக்கிறேன் என்ற பெயராலே சொந்தம் கொண்டாட ஆரம்பித்தவர்கள் நிறைய பேர். பராமரிப்பதற்கு முத்தவல்லி மட்டும்தான் அது. அதாவது ஓனர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி அல்ல, மேனேஜர் ஆஃப் ப்ராப்பர்ட்டி முத்தவல்லி. அவர் மேலாண்மை தான் செய்ய வேண்டும், மேனேஜ்மெண்ட் தான் செய்ய வேண்டும். காலப்போக்கிலே யாரும் கோவிச்சு கூடாது, நாட்டிலே இருக்கிற நிறைய முத்தவல்லிகளால் நிறைய வக்குஃப் சொத்துகள் ஏப்பமிடப்பட்டது. தமிழ்ல சொல்லுவாங்கல்ல, சிவன் சொத்து குல நாசம், கொஞ்சம் சேர்த்துக்கணும், அல்லாஹ் சொத்து முத்தவல்லி நாசம்னு. நிறைய அப்படியும் ஆக்கிரமிக்கப்பட்டு நிறைய போய்விட்டது. தவறாக நினைக்க வேண்டாம். கொஞ்சம் வக்குப்புகள் இன்னைக்கும் இருக்குது. அந்த கொஞ்சம் வக்குப்புகளே பல்லாயிரம் கோடி. அதையெல்லாம் பாதுகாப்பதற்காகத்தான் இன்றைக்கு அதை எப்பாடுபட்டேனும் காப்பாற்றிவிட வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் போராடுகிறோம். இதை தாண்டி வந்தீங்கன்னா தனியார் ஆக்கிரமிப்பு நிறைய. முன்னால பேசுனவங்க சொன்ன மாதிரி பள்ளிவாசல் கடைகள் இங்கிருந்து இதுவரை, இதுக்கு அந்த பக்கம் பூரா வாடகை நாற்பதாயிரம், இதுக்கு இந்த பக்கம் பூரா நாற்பதாயிரம், திடீர்னு பள்ளத்துக்குள்ள இறங்கி நாலாயிரம், பள்ளி கடை ஆரம்பிச்சு பள்ளி கடை முடிகிற வரைக்கும் நாலாயிரம், அதுக்கு அப்புறமும் இப்புறமும் எல்லாம் நாற்பதாயிரம். அழகான கேள்வி கூட வைத்திருக்கிறார்கள், பள்ளிவாசலுக்கு எதுக்கு காசு, என்ன தேவையோ அதை வாங்கிக்கங்க, பேங்க்ல சேர்த்து வைக்கிற அளவுக்கு பள்ளிவாசலுக்கு எதுக்கு என்று வாடகை கொடுக்காத வக்கனைதாரர்கள் பேசுவதை பார்க்கிறோம். இப்ப என்னன்னா தனியார் ஆக்கிரமிப்பு, அந்த சொத்து இந்த சொத்து எல்லாம் தாண்டி இப்ப அரசும் ஆக்கிரமிப்பதற்கு வருகிறது. அந்த ஆக்கிரமிப்பை எதிர்த்து போராடுவதற்கு தான் கடந்த ஒரு ரெண்டு மாத காலமாக போராடி கொண்டிருக்கிறார்கள் நாட்டில் உள்ளவர்கள். அரச பயங்கரவாதம் மாதிரி, அரச ஊடகங்கள் மாதிரி அரச ஆக்கிரமிப்பு என்று இதை சொல்லலாம். வக்ஃபு சட்டத்துக்குள்ளே இவர்கள் உள்ளே வந்திருப்பதை. அன்பானவர்களே, வக்ஃபு சொத்துக்களை பொது சொத்துக்களை ஆக்கிரமித்தால் என்ன நடக்கும்? நீங்கள் எல்லாரும் கிதாபுகளிலே நிறைய பார்த்திருப்பீர்கள். இங்கே இருப்பவர்கள் தொண்ணூறு சதவீதம் உலமா பெருமக்கள். வாதியுல் குராவிலே ஹைபரிலே இருந்து திரும்பி வருகிற போது அந்த சஹாபி ரிஃபாஆ ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஏதோ ஒரு சின்னதாய் அவருக்கு திடீரென்று அம்பு வந்து மேல விழுந்து அவருக்கு தூபா ஷஹாதா, ஷஹீதாகிவிட்ட அந்த நண்பருக்கு வாழ்த்துகிறோம்னு எல்லா சஹாபாக்களும் அவர்களுக்கு வாழ்த்து சொன்ன போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பையை திறந்து பாருங்கள், பொது சொத்திலே திருடப்பட்ட ஒரு போர்வை இருக்கிறது, அது அவரை நரகத்திற்கு கொண்டு போய் சேர்க்கும். இதை சொல்லிக் கொண்டிருக்கிற போதே ஒரு பெல்ட் மாதிரி ஒன்னை கொண்டு வந்து ஒருத்தர் வைத்து விட்டார் முன்னால, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு முன்னாடி. இதை நான் எடுத்தேன்னார். இது பெல்ட் அல்ல, நரகத்தினுடைய வார் என்று சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரே ஒரு ஜுப்பாவை திருடி வைத்ததற்காக வேண்டி அவர் நரகத்திலே கொழுந்து விட்டு எரிவார் என்று சொன்ன அறிவிப்பு சஹீஹுல் புகாரியில் அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். இப்படி நிறைய அறிவிப்பு. ஜனாசா தொழ வைக்க மாட்டேன் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுத்த ஜனாசாக்களின் வரிசையில் யூதர்களுக்கான கயிறு இருந்தது. ஒரு கயிறு, அறிவிப்பாளர் சொல்லுகிறார், ரெண்டு திருகத்துக்கு கூட மதிப்பு பெறாது அந்த கயிறு. அதுவெல்லாம் ஆக்கிரமிப்பின் காரணமாக அழிவை இட்டு செல்லும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமால் சொல்லி தந்த செய்தி. அன்பானவர்களை, இன்றைக்கு நமக்கு முன்னாலே இருக்கிற மிகப்பெரிய போராட்டம் இதுதான். நான் நிறைவாய் சொல்லி முடிக்கிறேன். ரொம்ப ரொம்ப ஆபத்தானது இந்த வக்ஃபினுடைய ஒன்றிய திருத்தம் கொண்டு வந்திருக்கிற புதிய சட்ட திருத்தத்தில் ரெண்டு விஷயம் உங்களுக்கெல்லாம் தெரியும். ஒன்று, muslim அல்லாதவர்கள் வக்ஃப் சொத்தினுடைய அந்த ஒன்றியத்திற்குள், வாரியத்திற்குள், அதை பாதுகாக்கிற கமிட்டிக்குள் வருகிறார்கள். உச்சகட்ட ஆபத்து. இரண்டாவது ஆபத்து, ஒரு சொத்து வக்ஃபா இல்லையா என்பதை முடிவு செய்கிற அதிகாரம், டிசைடிங் அத்தாரிட்டி, மாவட்ட கலெக்டர் கையில கொடுக்கப்படுகிறது. நீ அது வக்ஃப் சொத்து என்று சொன்னாலும் கலெக்டர் இல்லை என்று கையெழுத்து போட்டு விட்டால் அது எத்தனை ஆயிரம் கோடியாக இருந்தாலும் கையை விட்டு போய்விடும் என்கிற அபாயம் இந்த ஒன்றிய திருத்த அரசு கொண்டு வருகிற திருத்த சட்டத்திலே வருகிறது. மீண்டும் மீண்டும் என்ன விலை கொடுத்தேனும் போராடி வக்ஃபு சட்டங்களை பாதுகாக்கிற கடமை நமக்கு உண்டு. இங்கிருக்கிற உலமாக்களும் உமராக்களும் பிரார்த்தனைகள் மட்டுமல்ல, தேவைப்பட்டால் வருங்காலங்களில் களத்தில் இறங்கி போராடவும் வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஆக்கிரமிப்புகளை அப்புறப்படுத்துவானாக, ஆக்கிரமிப்போரையும் அப்புறப்படுத்துவானாக.